வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் ஓய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களை அழைத்தோம். வாழ்க வளமுடன் ஐயா.
ஐயா வாழ்க வளமுடன். என்னைவா சொன்னீங்க ஐயா?
ஆமாங்க ஐயா, இறை வணக்கம் பாடுங்க. வாழ்க வளமுடன்.
நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவணக்கம். ஆதியினும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து வேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிறை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாட்டி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் அறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் எனை அறிய நினைந்தேனப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே, குருவே அன்பே, குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானதொரு பஞ்சபூத நவகிரக தவம் நடத்திய அருள்நிதி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைய வழியே இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். தவத்தினை தொடர்ந்து இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கான விளக்கம். இன்றைய கவி விதி மதி என்ற தலைப்புல மகரிஷி அவர்கள் கொடுத்துள்ள கவிகளில் ஒன்று. இப்ப சாதாரணமான வாழ்க்கையில இந்த விதி மதி அப்படிங்கிறத பத்தி நாம கேட்ட உணர்ந்த சொல் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது சாதாரணமா வழக்குல நம்ம கேட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஆனா இந்த சொல்லை எப்படி பயன்படுத்துறோம்? மதினா அறிவு, அது தெரியும். ஆனா விதி அப்படிங்கிறத எந்த இடத்திலெல்லாம் நாம அந்த சொல்ல நம்ம வாழ்க்கை நிகழ்ச்சியோட தொடர்பு படுத்துறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த இடத்திலும் நேர்மறையான ஒரு செயல் விளைவு வந்தபோது அந்த இடத்துல இந்த விதிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவது ரொம்ப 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 ரேர். ஆனா வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு துன்பம் வரும்போது ஆதங்கத்துல சொல்லக்கூடிய வார்த்தை என்னங்க? இதெல்லாம் விதி பயன் எனக்கு நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்ததுனால இந்த விதி பற்றிய சரியான பொருள் விளக்கம் நமக்கு தெரியல. மகரிஷி தான் இதுக்கு ஒரு அருமையான ஒரு ஃபார்முலா கொடுக்குறாங்க. இயற்கை சக்தியே விதி, இதை அறிந்த அளவே மதி.
செயல் விளைவு உணர்கல்வி, அதுதான் மதி. எல்லாம் இருக்கும், இயற்கை நிகழ்ச்சியின் படிதான், இயற்கையினுடைய விதியின் படிதான் எல்லாம் நடக்குது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு காரணம் இறை நீதிப்படி இருக்கக்கூடிய செயல் விளைவு தத்துவம் தான் அப்படிங்கறத இந்த அறிவு உணர்ந்துட்டா, இந்த ஆதங்கத்துல சொல்லக்கூடிய வார்த்தையா வருது இல்லைங்களா அந்த விதி, அது கண்டிப்பாக பயன்படுத்தப்பட மாட்டாது. இப்ப இந்த விளக்கத்தை தான் மகரிஷி கொடுக்கறாங்க. ஏன்னா ஒரு மனிதனோட வாழ்க்கை என்பது தான், சமுதாயம், இயற்கை மூன்றினுடைய கூட்டமைப்பு தான். அப்ப அந்த இயற்கைக்கும் தனக்குமான தொடர்பை ஒரு மனிதன் உணர்ந்துட்டா, எந்த விஷயம் இயற்கை நிகழ்ச்சி, அதை நான் எப்படி எடுத்துக்கொண்டு அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் தான் என்னுடைய மதியை கொண்டது. அப்ப இததான் முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, விதியை மதியால் வெல்லலாம். அப்படின்னா அப்படியே மாத்திடலாங்கிறது எல்லா இடத்துலயும் பொருள்படாது இல்லையா? ஒரு சில இடத்துல புரிந்து கொள்ளும் போது அதனால் வரக்கூடிய தாக்கத்தை மனம் ஏற்றுக்கொள்ளும். அப்போ அந்த மதி என்ன பண்ணுங்க, அதுல இருந்து வெளிவருவதற்கான தீர்வை தேடுவதற்கு சுலபமாக இருக்கும். மகரிஷி சொல்லுவாங்க இல்லையா, கவலையே இல்லாத மனிதனும் கிடையாது, தீர்வு இல்லாத கவலையும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வாழ்க்கைங்கிற வண்டியில இரண்டு மூட்டைகளாக எழுதி போட்டு இருக்கு. அதுல ஒன்றுல இன்பம், ஒன்றுல துன்பம்னு இருக்கு. ஆனா எந்த மனிதனுக்கு அதில் இருக்கக்கூடிய மொழியை படிக்க முடியலையோ அவங்க என்ன பண்ணுவாங்க, எதை இறக்குறோம்னு தெரியாம ஏதோ ஒன்னை இறக்கி அதை அனுபவிச்சிடுறாங்க. ஆனா அந்த சிந்தனை தெளிவும் மொழி அறிவும் அதுல என்ன எழுதிருக்குன்னு படிச்சு பார்த்து இறக்க தெரிஞ்சவங்களா இருந்தா என்ன பண்ணுவாங்க, இன்பத்தை மட்டும் இறக்குவாங்க, அமைதியை இறக்குவாங்க, துன்பத்தை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அப்ப இங்கே அந்த சிந்தனை தெளிவாக இருப்பதுதான் அறிவு. விதியை மதியால் மாற்றலாம். ஏன்னா விதிப்படி இயற்கை நிதிப்படி செய்த செயலுக்கான விளைவு வந்தே தீரும். எல்லாரும் மகான்கள் கிடையாதே, மகான்கள் கூட எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க இல்லையா? மகரிஷி கூட ஒரு இடத்துல சொல்லுவாங்க, அவங்களோட வாழ்க்கையில நடந்த அந்த பொருளாதார சரிவு அதெல்லாம் பார்க்கும்போது சொல்றாங்க, ஏழ்மையும் நோயும் விதின்னு நினைச்சு ஏமாந்திருந்தேன். ஆனா என்னுடைய உள்ளுணர்வு, இந்த இறைநிலை அறிவு எனக்கு என்ன கொடுத்தது, புரிந்தது தெரியும், புரிய வைத்தது தெரியுமா அப்படிங்கிறாங்க. என் உள்ளுணர்வு எனக்கு இயம்பியது என்ன தெரியுமா? வாழ்வு தொடங்கும் போதே வளம் அனைத்தும் இணைந்துள்ளதே.
ஏன்னா ஒவ்வொரு ஆன்மாவும் தோன்றும் போதே அதற்கு உண்டான அத்தனை விஷயங்களும் இருப்பாக இறுக்கி சுருக்கி உள்ள வச்சுதான் அனுப்பப்பட்டிருக்கு இல்லையா? அந்த இயற்கை விதியின்படிதான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப வாழ்வு தொடங்கும் போதே வளம் அனைத்தும் இணைந்துள்ளதே. வறுமை நோய் செயல் விளைவால் வந்த பலன். அப்ப வறுமை வருவதற்கு காரணமும் நோய் வருவதற்கு காரணமும் ஏற்கனவே செய்த செயல்களின் பயன். இவ்வுண்மை ஆழ்ந்து உணர்ந்து அனைவருமே அன்போடு வாழவெனில் அரசு, மதம், பொருள் துறைகள் அமைதி பெற, முழுமை பெற ஊழ்வினையை உணர்ந்து அதற்கு ஒத்து திருந்து என்றதே. உலகோரே உண்மை நிலை உணர்ந்து வளம் பெற்று உய்வோம். அப்போ திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு ஒரு சினிமா பாடல் வரும். அததான் மகரிஷிங்க சொல்றாங்க, அந்த உணர்ந்து அதற்கு ஒத்து திருந்து இல்லையா? அப்போ அந்த ஒரு செயலுக்கான விளைவு வருகிறது. இந்த விளைவு கொடுக்கக்கூடிய துன்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை என்னுடைய விதி, என்னுடைய மதி கொடுத்து விட்டதென்றால் அக்செப்டன்ஸ் என்ன பண்ணுங்க, கஷ்டத்தை குறைச்சிரும் இல்லையா? இப்ப பஞ்சபூத நவகிரகதமும் பண்றோம், மகரிஷி கொடுத்திருக்காங்க. நம்முடைய பதிவின்படி, சஞ்சித கர்மத்தின்படி, முன்னோர்கள் செய்த வினைப்பதிவின் வித்திலாக, அந்த வித்தில் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா சுவாமிஜி, அதன்படி நாம புலனைந்தும் பெற்ற பழக்க பதிவின்படி நமக்கு ஏதோ ஒரு கோளிலிருந்து வரக்கூடிய ஆற்றல் ஒரு நன்மையை தராத மாதிரி இருந்திருக்கலாம். நம்ம பிறந்திருக்கக்கூடிய நேரம், அந்த அந்த ஜோதிட அந்த வான்கோள்களினுடைய நிலையை பற்றிய கணிப்பு. ஆனா மகரிஷி என்ன சொல்றாங்க, அப்படி விதி இருக்கும் பட்சத்திலும் நாம மதியை கொண்டு பஞ்சபூத நவகிரகதவம் செய்து என்னோட செயலுக்கான விளைவு வரும். ஆனால் அந்த செயல் வருவதற்கு முன்னாடி நான் என்னை தயார் செய்து கொள்கிறேன் அதை ஏற்றுக்கொள்வதற்கு. அது மட்டும் அல்ல, இந்த கோளுக்கும் எனக்குமான தொடர்பை இன்னும் இன்னும் ஆழமா பலப்படுத்த பலப்படுத்த I can accept இல்லையா? இப்ப ஒரு கஷ்டம் நமக்குங்க, யாரோ ஒரு எக்ஸ் கொடுக்கும் போது நமக்கு வர்றதை விட நம்மளோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட தாக்கம் கம்மியா தான் இருக்கும் இல்லைங்களா? ஏன் காரணம், என்னோட நண்பர் தானே, பரவாயில்லை நான் ஏற்றுக்கிறேன் போது அங்கே வருத்தம் கோபம் எதுவுமே இல்லாம அந்த செயல் பூஜ்ஜியத்தை நோக்கி போயிடும். அதாவது அதற்கு செயலுக்கு அடுத்தடுத்த விளைவுகள் வராம நான் அதை ஏற்றுக்கொள்ளும் போது ஏற்பு இல்லைன்னா தீ அண்டா மகரிஷி சொல்றாங்க இல்லைங்களா? அந்த ஏற்பு வருவதற்கு மதி தேவை.
ஒரு பஞ்சு இருக்கு, ஒரு இரும்பு துண்டும் இருக்கு. ஒரு நெருப்பு பிடிக்கணும்னா எதை பிடிக்கும்? பஞ்சை தான் பிடிக்கும் இல்லையா? நெருப்பு கிட்ட எவ்வளவு கொண்டு போய் வச்சு தீக்குச்சியை எவ்வளவு கிழிச்சாலும் அது உருகாது. அப்போ ஏற்பின்றி தீ அண்டா பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பம் வரா அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. அப்ப ஏற்பு எனும் உயர் மருந்து, அந்த அக்செப்டன்ஸ் வரணும்னா அதற்கு மதியினுடைய நுட்ப உயர்வு தேவை. இப்ப அதுதான் மகரிஷி இந்த பாட இதுல முதல்ல சொல்றாங்க. அந்த இறைநிலையே வந்த கதையை தான் முதல்ல விதி மதிக்கு உதாரணமாக சொல்றாங்க. ஒன்றுமில்லாத ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த எல்லையற்ற பேராற்றல் அதுவேதான் இருக்க சக்தியா இருந்து ஒளி வெளிச்சம் சுவை மணமாய் அணுக்கூட்டத்தில் என்றென்றும் மாறுபடாத மாற்றமாக இருக்கிறது. இந்த வேக நிலை அதனை விதி என்கிறார்கள் இல்லையா? அந்த இறைநிலையினுடைய தன்மாற்றம், அது நொறுங்கியது, துகளானது, அது இந்த பஞ்ச தன்மாத்திரைகளாக மாறியதே, அது அந்த வேக நிலை ஒவ்வொரு கணமும் நடந்து கொண்டிருக்கிறதே, அத விதின்னு சொல்றோம். அன்றன்று அவ்வப்போ அணுக்கூட்டங்கள் அடைகின்ற பரிணாம சிறப்பின் உச்சம் நின்று நீந்தி ஊர்ந்து பறந்து உலவி ஆய்ந்து நினைந்து ரசிக்கும் நிலையை மதி என்பார்கள். எவ்வளவு அருமையான விளக்கம் பாருங்களேன். அந்த ஒன்றுமில்லாத ஒன்று பஞ்ச பௌதீக பிரிவுகளாக மாற்றம் பெற்றது விதி என்றால் அதனுடைய தன்மாற்ற சிறப்பு. பரமாய சக்தியுள் பஞ்சமாபூதம் தரம் மாறி தோன்றினால் பிறப்பு, அவ்வை குறள் சொல்கிறது இல்லைங்களா? அதன்படி அந்த அணுக்கூட்டங்கள் அடைகின்ற தன்மாற்ற சிறப்புக்கு ஏற்க முதல்ல ஓரறிவு நின்று நீந்தி ஊர்ந்து பறந்து உலவி ஐந்து அறிவு வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது ஆறாவது அறிவுல எப்படி குறிப்பிடுறாங்க? ஆய்ந்து நினைந்து ரசிக்கும் நிலையை மதி என்பார்கள். அப்ப இந்த தன்மாற்றம் அத்தனையும் மதியினுடைய செயல்பாடு. ஒன்றாயிருந்தது இயல்பூக்கம் என்கின்ற அந்த மதியினுடைய உயர்வு இரண்டானது இல்லையா? மகரிஷியினுடைய உயிரின பரிணாமத்துல அழகா கொடுப்பாங்க. ஒன்றாக இருந்தது தனக்குள்ளே இருந்த இயல்பூக்கம், அதுதான் மதியினுடைய வெளிப்பாடு. அந்த ஒன்றிலே இருந்த அறிவு இரண்டாக மலர்ந்தது. அப்படி வந்து ஆறாவது அறிவுடைய மனிதனிடம் ஆராய்ச்சி செய்து அந்த நுண்மான் நுழைப்புலன் அறிவு, தன்னை அறியும் அறிவு, நினைந்து ரசிக்கும் நிலையை மதி என்கின்றோம். எவ்வளவு அழகான வரிகள் பாருங்களேன் இல்லையா? அன்றன்று அவ்வப்போ அணுக்கூட்டங்கள் அடைகின்ற பரிணாமம்ங்கிறது இந்த இடத்துல நம்ம தன்மாற்றம்னு போட்டுக்கலாம். மகரிஷி ஏன்னா இப்ப தன்மாற்ற தான் அந்த உயிரினத்துக்கான ஒரு மாற்றத்தை குறிப்பிடுறாங்க. சோ தன்மாற்ற சிறப்பின் உச்சம் நின்று நீந்தி ஊர்ந்து பறந்து உலவி ஆய்ந்து நினைந்து ரசிக்கும் நிலையை மதி என்பார்கள். அப்போ விதியாக இருப்பது தன்மாற்றம் பெற்று எல்லாமாக வந்ததே, அதுதான் மதியினுடைய வெளிப்பாடு. அப்ப அந்த ஆதிசக்தி அறிந்து உணரும் நிலைக்கு வந்த ஆதிசக்தி, அதுதானே மதி. அதுதான் இன்றைய பாடல். நம்ம எல்லாவற்றையும் நினைந்து ஆய்ந்து ரசிக்கும் நிலையத்தானே மதின்னு சொல்றாங்க. அப்படி அந்த எல்லையற்ற அந்த மேக்ரோசம் முற்றறிவு நமக்குள்ளே சிற்றறிவாக இருக்கிறது இல்லையா? அந்த அறிந்து உணரும் நிலைக்கு வந்த ஆதிசக்தி அதன் மூலம் முடிவு அறையும் வரைக்கும் கொண்ட சிறந்த ஒரு வேகமே சிறிதாய் தோன்றி சிந்தனையால் வியாபித்து நிறைவு காண அருந்திடா தொடர்புடைய ஆற்றல் தன்னை அழைக்கின்றோம் மதி என்று. இப்போ ஆறாவது அறிவு படைத்த மனிதனாக பிறந்த நாம இந்த அறிவை கொண்டு ஒன்றுமில்லாத ஒன்று எப்படி நாம வரைக்கும் வந்தது, மகரிஷி கொடுக்கக்கூடிய நான் யார் என்ற தத்துவத்துக்கான விளக்கம், அதாவது நம்முடைய மூலமும் முடிவும் அறியக்கூடிய கதை. அதை அந்த அறிய வேண்டும் என்கின்ற அந்த வேகம் சிறிதாக தோன்றி மகரிஷி போன்ற மகான்களினுடைய சிந்தனையால் வியாபித்து நிறைவு காண அருந்திடாத தொடர்புடைய ஆற்றல் தன்னை அழைக்கின்றோம் மதி என்று இல்லையா? மகரிஷி எப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா நமக்கு சொல்லி கொடுக்கறாங்க அந்த தன்மாற்ற சரித்திரத்தை, உயிரினம் எப்படி வந்தது, பிரபஞ்சம் எப்படி வந்தது அப்படிங்கிறத ஒவ்வொரு படிநிலையாக நாம கொண்டு நமக்கு உணர்த்துகிறார்களே. அந்த படிநிலையில எங்கேயாவது தொடர்பு கட்டாயிருக்கா? இல்லையே. அதுதான் அறிவினுடைய தொடர்பு. அருந்திடா தொடர்புடைய ஆற்றல் தன்னை அழைக்கின்றோம் மதி என்று இல்லையா? பொறிபுலன்கள் கூடுதற்கு ஏற்றவாறு புத்தி நுட்பமாயிருக்கும் விதமும் கண்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஓரறிவுல தொடு உணர்ச்சியாக அதுவும் அதனுடைய அறிவின் வெளிப்பாடு. அடுத்தது இரண்டாவது அறிவுல கூடவே சுவை. இப்படி பொறிப்புலன்களுக்கு ஏற்ப அறிவில் மாற்றம் பெற்று அது எங்கேயுமே தொடர்பு அற்று போகாத வரை அந்த மதியினுடைய வளர்ச்சி வந்து கொண்டே இருக்கிறது. ஆய்ந்து காணீர் திறந்த வெளி ரகசியமே அனைத்தும், ஆனால் தேர்ந்து உணரும் அறிவு சூழ்நிலைக்கு ஏற்ப. இது எல்லாமே ஒரு ஓப்பன் புக் மாதிரி. அந்த எல்லையற்ற இறைநிலையிலிருந்து நாம வரைக்கும் வந்த அத்தனை விஷயமும் விதியினுடைய வெளிப்பாடாக இருக்குது இல்லையா? இது எல்லாம் உணரணும்னா எந்த அளவுக்கு நம்முடைய மதியை கொண்டு உணர்கிறோமோ அது மனிதனுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுபடுகிறது. திறந்த வெளி ரகசியமே அனைத்தும், ஆனால் தேர்ந்து உணரும் அறிவு சூழ்நிலைக்கு ஏற்ப வேறுபடுகிறது அப்படிங்கிறாங்க. ஏன்னா மகரிஷி சொல்லுவாங்க, ஒரு ஒரு பக்தியில இருக்கிறவங்களா இருக்கலாம், ஞான நிலையில இருக்கிறாங்க இருக்கலாம், இது எதுவுமே இல்லாத சாதாரண மனிதர்களாக இயற்கையோடு இயற்கையை ரசிக்கக்கூடியவங்களா இருக்கலாம். அப்போ எல்லாத்தையும் ஒன்றுதாங்கிறத சொல்லுவாங்க. உருவங்கள் அனைத்திற்கும் ஊடே உண்டு ஒரு சக்தி என்ற உண்மை எவரும் ஏற்பர். அதுதான் இயற்கை இல்லையா? நாம பார்க்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் நடுவே அதை கொண்டு வந்த ஒரு சக்தி இருக்கிறது. உருவங்கள் அனைத்துக்கும் ஊடே உண்டு ஒரு சக்தி என்ற உண்மை எவரும் ஏற்பர். ஒருவனாய் உள்ள அந்த அருவமே இறைவன், அது இயக்கம் உருவமே நான் என்பான் பக்தன். என்ன எப்படி பார்த்தாங்க? அந்த ஒருவனாய் உள்ள அந்த ஒன்றுமில்லாத ஒன்றுதான் கடவுள், அது இயக்குவதனால் இயங்குவதனால் வரக்கூடிய உருவம் தான் நான். அருப்பமாய் உள்ள அதே நான் உருவனைத்தும் என் தோற்றம் என்பான் ஞானி. அவங்க ரெண்டா பார்த்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்க? ஒண்ணுதான், அந்த அரூபமா இருக்கிறதே அதுதான் நானாக இருக்கிறேன், பார்க்கக்கூடிய பொருள் அனைத்தும் என்னுடைய தோற்றம் என்பான் ஞானி. ஆனா மகரிஷி அடுத்த வரியில கடைசியில சொல்றாங்க பாருங்க, இருவருமே சொல்லுகின்ற கருத்து ஒன்றே, எனினும் அவரவர் அறிந்த அளவே பேதம் இல்லையா? அவரவர்கள் அறிந்த அளவே பேதம். இப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு ஒரு கூட்டல் கணக்கு சொல்லி கொடுக்கும் போது 5 + 5 போட்டா அந்த குழந்தை இந்த கையில 5 விரல், இந்த கையில 5 விரலை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு கூட்டி போட்டு போடுது இல்லைங்களா? அதே குழந்தைய ஒரு 10வது வகுப்பு படிக்கிறவங்க கிட்ட 5 + 5 எவ்வளவு அப்படின்னா கையை எடுப்பாங்களா? இல்லை இல்லையா? அந்த அறிவினுடைய வளர்ச்சி உடனடியாக 10ன்னு ஆன்சர் சொல்லுது. அப்போ அவரவர் அறிந்த அளவு சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுபடும். ஆனால் அந்த விதிய இயற்கை நிகழ்ச்சியை உணரக்கூடிய அறிவு எப்போதும் அந்த நிலையை உணரணுங்கிற அந்த எண்ணம் இருக்கும்போது எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்ளும். அது உணரக்கூடிய மனிதனுடைய தன்மைக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப வேறுபடும் அப்படிங்கிறத அருமையான இந்த மதிங்கிற பாடல் மூலமாக நமக்கு கொடுத்திருக்காங்க. அருமையான இந்த பாடலுக்கு விளக்கமளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளி போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காது இருவின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிருடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.